வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 999410416 0 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome to Thirai Talkies. Vijay மூளையில பிரச்சனை இருக்கு அப்படின்னு நடிகர் ரஞ்சித் டிவிகே தலைவர் விஜய்ய கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. வாங்க என்ன பேசினாருன்னு பார்க்கலாம். இந்து முன்னணி சார்பில கோவை துடியலூர்ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தொடக்க விழா நடந்தது. இதுல நடிகர் ரஞ்சித், முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, இந்து முன்னணி நிர்வாகிகள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இதுல பேசின நடிகர் ரஞ்சித் டிவிகே தலைவர் விஜய்ய ஒருமையில பேசியிருந்தாரு. இது இப்ப இணையத்துல புயலை கிளப்பி வச்சிருக்கு. மாநாட்டுல பேசின ரஞ்சித் விஜய் அவர் நடத்தின மாநாட்டுல கையை தூக்கி சொடக்கு போட்டுக்கிட்டே ஒத்த விரலை நீட்டி மோடிஜின்னு பேசியிருந்தார். 2014 கோவை கொடிசியா மைதானத்துல பிரச்சார கூட்டம் நடந்தது. அப்ப எதுவுமே தெரியாம கையை கட்டிக்கிட்டு பூனை குட்டி மாதிரி அமர்ந்திருந்தார் நடிகர் விஜய். இப்ப இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் துரோகம் பண்ண வந்ததா ஒன்றிய அரசுன்னு கேக்குறாரு. ஆனா அன்னைக்கு கொடிசியா மைதானத்துல என்ன கோரிக்கை வச்சீங்க? கச்சத்தீவு மீட்கணும்னு சொன்னீங்களா? மீனவர்கள் நலன் பத்தி கேட்டீங்களா? கல்வியை சமத்துவமா ஆக்கணும்னு கேட்டீங்களா? இல்ல கள்ளச்சாராயம் அதிகமா ஆயிடுச்சு அதை தடுக்கணும்னு பேசினீங்களா? அன்னைக்கு அவகிட்ட எந்த கோரிக்கையும் வைக்கல. அவரை சந்திச்சதுக்கு காரணம் அவரோட தலைவா படம் ரிலீஸ் ஆகணும்னு வந்தாரு. தம்பி விஜய் அவர் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்னு மாதிரி நிறைய விஷயங்களை மறந்துட்டாரு. அவருக்கு மூளையில ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வாக்காளர், நான் ஒரு குடிமகன், எனக்கு அப்பா மோடி தான். மிஸ்டர் மிஸ்டர்னு கையை அசைச்சு மோடி பேரை சொல்லும் போதெல்லாம் நான் ரொம்ப வேதனை அடைஞ்சேன். இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து வியந்து பார்க்கிற, பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் யாருன்னா அது மோடி தான். மிஸ்டர் மோடின்னு சொடக்கு போட்டு பேசுற முதல்வரை சொல்லுற, இதுதான் அரசியல் நாகரீகமா?
அங்கிள்.
நீ இப்படி இருந்தா உன்னை நம்பி வந்தவங்க அதையே தான் பின்பற்றுவாங்கன்னு மறந்துடாதேன்னு நடிகர் ரஞ்சித் பேசியிருந்தாரு. நடிகர் ரஞ்சித்தோட இந்த பேச்சு இப்போ இணையத்துல வைரலா பரவிட்டு இருக்கு. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் நம்ம திரை டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.